இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமான ஒரு அழகிய சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நீங்கள் நிய்யத் வைத்து ஓதுங்க. சுபஹானல்லாஹ், 4 நாட்கள்லேயே என்னுடைய பெரிய தேவையை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தான். அதே மாதிரி உங்களுக்கும் பலன் கிடைக்கும். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதுவும் ரமலானில் இந்த சூறாவை ஓதுறதுக்கே நம்ம பாக்கியம் சேர்ந்திருக்கணும்னு தான் சொல்லணும். இதனுடைய சிறப்புகள் ஒரு 5-6 சிறப்புகளை சொல்கிறேன். எந்தெந்த தேவைக்கு எப்படி எப்படி ஓதணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சூறாவை நீங்களும் நிய்யத் வைத்து ஓதி பாருங்க. முதல்ல இந்த சூறாவை ஓதுறதுனால பல நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியம் என்ன ஆகும்னா நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். நான் பல வருஷமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, ஒரு பிஸ்னஸே அமைய மாட்டேங்குது, எனக்குன்னு ஒரு திருமண வாழ்க்கையோ அமைய மாட்டேங்குதுன்னு நீங்கள் கவலைப்பட்டால் இந்த சூறா தான் அதற்கு பெஸ்ட்டு. இதை ஓதி பாருங்க, கண்டிப்பாக நீண்ட நாளாக காத்திருக்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட வராமல் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். என்ன லைஃப் இப்படியே போயிட்டுருக்கு, நமக்கு ஒரு சேஞ்சஸ் வராதான்ட்டு. ஆனால் இதை ஓதுனா சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் இல்லை, பெரிய பெரிய சேஞ்சஸ் கூட நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடியதாக தரக்கூடியதாக இந்த ஒரு சூறா இருக்குது. அதோடு சேர்ந்து நம்மளுடைய பல நாள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, காசு பிரச்சனையாக இருக்குது, அதே மாதிரி நிம்மதியே இல்லை, மன வருத்தமாக இருக்குது, கெட்ட எண்ணங்களாகவே இருக்குதுன்னா இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. இது உங்களுக்கு எல்லாவித பிரச்சனை, தீங்கு, கவலை, துன்பம், துயரம், சோதனை அனைத்தையுமே போக்குவதற்கு இதுவே போதுமானது இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு தேவையான ரிசுக்கை இது தருது. ரிசுக்கு அப்படின்னு சொல்லிட்டாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவும் ரிசுக்கு தான். அதே மாதிரி வேலை, வருமானம், வசதி, நல்ல குழந்தை, நல்ல வாழ்க்கையும் நமக்கு ரிசுக்கு தான். அத்தனை ரிசுக்கையும் நமக்கு தருவதற்கு இந்த சூறாவே போதுமானதாக இருக்குது. அப்படியே தான் வந்து பார்த்திங்கன்னா உலக நன்மையை போலவே மறுமை நன்மையும் கொடுக்குது. மறுமை நன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதை வந்து நம்ம ஓதுறதுனால 50 வருடம் இபாதத் செய்த நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ், 50 வருஷம் இபாதத் செய்கிற நன்மைனா நமக்கு ஆயுசே வந்து பார்த்திங்கன்னா இப்போத்த வந்து காலத்தில் நபி அவர்களுடைய உம்மத்துகளுக்கு 60, 65 தான் இருக்குது. ஆனால் இந்த சூறாவை ஓதுறது 50 ஆண்டுகள் இபாதத் செய்த நன்மைகளாக இருந்ததுன்னா சுபஹானல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களும் கழிக்கப்படும். அல்லாஹ்விடத்தில் அதிக நன்மை செய்தவர்களாக அல்லாஹ்வை நம்ம சந்திக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சூறாவை ஓதுறதுனால அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ் நம்மளை பார்த்து திருப்தி அடைவான். இந்த அடியான் வந்து எனக்கு பிடித்த அடியான், அவன் என்னை வந்து வணங்கக்கூடியவனாக இருக்கான், எனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யக்கூடிய அடியானாக இருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹும் உங்களை நேசிப்பான். அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாத்தையுமே இது கற்றுத்தரும்னு சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அறிவில்லாமல் வாழவே முடியாது. ஒவ்வொரு விஷயமும் பாருங்கள், நம்ம அறிவார்ந்து செய்யாமல் இருந்தால் நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். நம்மளை சேர்ந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏமாத்திடுவாங்க. நிறைய கஷ்டங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒரு காரியம் எடுத்துட்டா அதை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி செய்யணுமோ அப்படி செய்ய வைக்கக்கூடிய அறிவை இந்த ஒரு சூறா கொடுக்கும். அதே மாதிரி இந்த சூறாவை ஓதுறதுனால 11,000 மலக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டிருக்காங்களாமா. அதனால் இந்த சூறாவை எவ்வளோ அதிகமாக ஓதுறீங்களோ அவ்வளோ அதிகம் வந்து மலக்குமார்களுடைய துவாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, கௌரவிப்பாங்க.
அதே மாதிரி தான் சொர்க்கத்தில் மாளிகை கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த சூறாக்காக சொல்லப்பட்டுள்ளது. எவ்வளோ சிறப்பு பாருங்க. திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோய் நீங்கும், கடன் நீங்கும்னு சொல்லிட்டு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அந்த சூறா தான் சூரா இக்லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குல்ஹுவல்லாஹு சூரா. இந்த சூறாவை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 666 முறை நியத் வச்சுக்கோங்க. நியத் வைத்து ஓதுங்க. 666 முறையை எப்படி உங்களால் பிரித்து ஓத முடியுமோ அப்படி ஓதுங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான நேரத்திலேயே ஓதலாம். அதே நேரத்தில் நீங்கள் அசுருடைய நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இலகுவாக இருக்கும். நோன்பு காலத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம நோன்பு வச்சிருக்கக்கூடிய நிலையில் இந்த சூறா ஓதி அதிக நன்மையை பெற்றுக்கொள்வது நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எந்த நேரத்தில் ஓதினாலும் நமக்கு இதே பலன் கிடைக்கும். ஆனால் நோம்பாளியாக இருக்கும்போது எந்த நன்மையை செஞ்சாலும் அதுக்கு அதிகமான கூலி நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோம்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அசுருனா நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு சமைப்போம். அது இல்லாமலும் பார்த்தீங்கன்னா மதியானத்துலேருந்தே நமக்கு சும்மா தான் இருப்போம். அந்த மாதிரி நேரத்துலையும் நீங்கள் ஓதிக்கலாம். இல்லை எனக்கு அந்த நேரத்தில் நேரமே இருக்காது அப்படின்னு இருந்தால் நீங்கள் நோன்பு திறந்துட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நைட் நேரத்தில் கூட என்ன பண்ணலாம், நோன்பு காலத்தில் இந்த அமல்களை செய்து பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எந்த தேவைக்கு நியத்து வச்சாலும் சரி, நான் 666 முறை நியத்து வச்சு ஓத ஆரம்பித்து 400 முறை தான் முடித்தேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தேவை நிறைவேறிடுச்சு. சுபஹானல்லாஹ், உங்களுடைய தேவையும் நிறைவேறும். இந்த சூறாவை நியத் வைத்து ஓதுங்க. அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தது தான் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.